ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் காரக்குழம்பு தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தான் ஆகும். சீக்கிரமாக உடனே ஒரு குழம்பு பண்ணணுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். வாங்க கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் வந்துட்டு இந்த மாதிரி நடுவில் வந்துட்டு நாலாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். நடுவில் மட்டும் இந்த மாதிரி கீறி விட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம். கத்திரிக்காய் நல்லா இந்த எண்ணெயிலே வந்துட்டு வதங்கி வரணும். அப்பப்போ மூடி திறந்து விட்டு கலந்து விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடும். இந்த மாதிரி நம்ம நல்லா எண்ணெயில் இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம குழம்பு வைக்கும் போது பார்த்திங்கன்னா குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும். கத்திரிக்காய் நம்ம குழம்புலேருந்து எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு கத்திரிக்காய் வதங்கினதுக்கப்புறம் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலே பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு, ஜீரகம், கொஞ்சமாக வந்துட்டு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த பூண்டோடையே பார்த்திங்கன்னா நான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். முழுசாகவே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பூண்டு நிறையா சேர்த்து காரக்குழம்பு பண்ணும்போது பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளியை நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா பழமாக இருக்கிற தக்காளியை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கலராக இருக்கும். சாப்பிடவும் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இந்தளவுக்கு தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு போல் நீங்கள் 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்தளவுக்கு நல்லா திரண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் நல்லா அந்த மசாலாவோடய நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு நான் இப்பயே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு கொதி வரட்டும். குழம்பு கொதிக்கிற டைம்லேயே பார்த்திங்கன்னா புளி வந்துட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் நல்லா கரைச்சிட்டு குழம்பு கொதியும் போது ஊற்றிக்கலாம். நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நமக்கு எந்த அளவுக்கு புளிப்பு தேவைப்படுதோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷத்துக்கு பார்த்திங்கன்னா நல்லா கொதிஞ்சு குழம்பு வந்து நல்லா இந்த மாதிரி திக்காகி வரணும். நல்லா தேன் மாதிரி வரணும். அப்போ தான் குழம்பு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் காரக்குழம்பு. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா சூடான சாதத்தில் இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு போட்டுட்டு ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.